ஒரு புள்ளைக்கு குர்ஆனை ஓதி கொடுக்க ஆரம்பித்தல் என்றது தான் முதல் வகுப்பு. என்ன செய்யணும்? வாப்பா உம்மாலாம் புள்ளையை எடுத்து வச்சு ஆ சொல்லி கொடுக்குற முறை. இது என்ன? ஆ பா அப்படி சொல்லி கொடுக்கறது இல்லை. ஆ மேலுக்கு என்ன வந்திருக்குது அவன்கிட்ட கேட்குறது. அவன் கோடுன்னு பெஸ்ட்டு கோடுனா ஃபத்ஹா என்னது அல்ல சவரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. நல்லா கேட்டுக்க, சவரு சவரு அவன் ஒரு அஞ்சு வயசுன்னு வைங்களே சொல்லி கொடுக்கும். பா என்னது? பா கீழே நுக்தா வந்தா பா. நான் சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்றேன் சரியா? பா மேலே என்ன வந்திருக்குது? ஆ சவரு அல்லது ஃபத்ஹா பா. திருப்பி சொல்றேன் கேட்டுக்க. இது என்னது? மறுபடியும் ஆ, இதுக்கு இது வந்திருக்குது. இது என்னது? பா. அப்புறம் தா, தாவுக்கு ரெண்டு டொட்டு வந்திருக்கு தான் சொல்லி கொடு. நல்லா பாடமாக்கிக்க ரைட்டுன்னு கொடுத்து பாடமாக்க அப்படின்னு கையில் கொடுத்துட்டு போறாரு. அவன் அப்பதான் மூணு வயசு ஃபஸ்ட்டாக குருவானா பிறந்தீங்கன்னா ஆ மேலுக்கு கோடு வந்திருக்கு சரியா? பா தா இப்படியே சொல்லி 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 அடுத்த நாள் வேறு வர்றது வந்துட்டு ரைட் இது என்னது சொல்லு அப்படின்றது. அவங்க மறந்து போய் தெரியும், அவனுக்கு ஞாபகமே இருக்காது. ஆ அப்படின்ட்டு இருக்குது. அடே நான் நேற்று உனக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு தெளிவாக விளங்கப்படுத்தினேன், மேலுக்கு கோடு வந்தால் ஆண் உச்சரிக்கணும்னு. இதுக்கு பேர் தல்கீனே அல்ல, இதுக்கு பேர் தல்கீனே பிழையான நடைமுறை. இதுக்கு பேர் தாலீம் அல்லது இக்ரா. இக்ரா அப்படின்னா என்ன? ஓதி கொடுத்தல், கற்பித்தல் அர்த்தம். அது பிழை. இதனாலதான் நிறைய பிள்ளைகள் குர்ஆனை வெறுக்கிறது. வெறுக்கிறேன்னா முதலா நாள் சில பாட்டி குர்ஆனை தூக்கி மூஞ்சில் அடிச்சேன்னா இது குர்ஆனை தூக்கி அடிக்க, அல்லது பெரிய ஒரு அந்த விளங்காத அவர் காலத்துல இந்த லெப்பைமார்கள் கொஞ்சம் பேர் வச்சுப்பாங்க, பெரிய தடியர் வச்சிருப்பான். அவன் போக்களே அழுதுருவான், கிட்ட போக்களே அழுதுருவான். பெற்றோர்கள் அதை பத்தி கணக்கு எடுக்கிறது இல்லை. அவன் என்ன செஞ்சுட்டு எவ்வளவு அட்டி வாங்கினாலும் கணக்கு எடுக்கிறது. உண்மையிலேயே மதரசாக்கள் என்றது ஒரு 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 பயப்படுற ஒரு என்ன சொல்றது விசாரணை இடம் மாதிரி ஒரு காலத்துல மாறிச்சு. அவருக்கு எத்தனை பிள்ளைகள் ஏன்னா ஊரும் கணக்கெடுக்கிறது இல்லை. எண்பது பிள்ளைகள் தொண்ணூறு பிள்ளைகளை வச்சு அவர் எல்லாருக்கும் மூணு ஹவர்ல ஓதி கொடுக்கணும். அப்போ அவர் என்ன செய்யறது? அதனால ஓடி கொடுக்கறது. விளங்கிட்டா? அடிச்சு அதை செஞ்சு இது செஞ்சு இப்போ அவர் அவருக்கு கூட போய் தட்டி அனுப்பிடணும். இதை என்னது சொல்லலாம், உனக்கு நீ பாடமாக்கலாம், அட்டி அடிச்சு அவனை அனுப்பிடுறது, அவனுக்கு ஒரு அடுத்து அவன் போயிடுறது. அது பிறகு மக்கு ஓத தெரியாத மக்குன்றது. இதுதான் நடந்த தவறு. தல்கீன் தல்கீன் என்ற அவனை வச்சு அவன்கிட்ட நீங்க பாடம் கேட்கவே கூடாது. அவனிடத்துல கடைசி வரைக்கும் பாடம் கேட்கக்கூடாது. இது எவ்வளவு காலத்துக்கு நடக்கணும்? ஒரு வருஷ காலத்துக்கு நடக்கணும். ஒரு வருஷ காலத்துக்கு நடக்கணும். அப்போ உன்கிட்ட பொறுமை இருக்கணும். நல்லா அரபு படிப்பேன். நான் வந்து ஒரு ஏழு வருஷம் மதரசால படிச்சு ஏதாவது யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு வந்த உடனே எனக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கலாம்னு நினைச்சிடக்கூடாது. நிறைய பேருக்கு அப்புறம் மதீனா வரைக்கும் படிச்சுக்கிறாரு, அரபு அரபு நாட்டு எஜிப்டில் படிச்சுக்கிறாரு, அவருக்கு குர்ஆன் ஓதி கொடுக்க தெரியாது. தெரியாது. குர்ஆன் ஓதி கொடுக்கறது ஒரு கலை, ஒரு திறமை. அது வந்து நீ இது படிச்ச உடனே அதை செய்யலாம்னு அர்த்தம் இல்லை. அரபு துறையில படிச்சதுக்காக வேண்டிய ஒருத்தர் அரபு ஆசிரியர் ஆகிடுமா? இயலாது. அரபு ஆசிரியர் ஆகிறதுக்குன்னு ஒரு தகுதி ஒன்று இருக்குது. அரபுல படிச்சவன்னா அரபு ஆசிரியர் இல்லையே. அதே மாதிரி குர்ஆன் ஓதி கொடுத்தல் என்பது சில சாதாரண மக்களுக்கு இயலுமா இருக்கும்.
சில பெரும் படிச்சவங்களுக்கு எல்லாமே இருக்கு. ஏன்னா அதுக்கு சரியான பொறுமை தேவை. எனக்கு மேல் உள்ளவனுக்கு எனக்கு ஈஸியாக விளங்கப்படுத்தலாம், எனக்கு கீழே உள்ளவருக்கு விளங்கப்படுத்துற கஷ்டம் இருக்குதானே, அது பெரிய கஷ்டமான விஷயம். அதுவும் ஆக விளங்காத பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட மிச்சம் கஷ்டம். ஒரு டாக்டரை கொண்டு வந்து முதலாம் ஆண்டு படிப்பீங்க சொல்லுவோம், டாக்டரை கொண்டு வந்து நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் பாடம் ஆனா ஆவானா எல்லாம் படிப்பீங்கன்னா அவர் வந்து திருப்பி ஸ்கூல் பக்கமே வர மாட்டார். ஏன்? அவரால் அந்த அளவுக்கு சபர் இருக்காது. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் விளங்கி பழகினதுனால அவர் வந்து ஆனா ஆவனா சொல்லி கொடுக்கறது அந்த இது இருக்காது. அதுக்கு சரியான பொறுமை தேவை. இல்லாத இப்படி ஆக்களெல்லாம் கொண்டு வந்து உஸ்தாதா போட்டு அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால கல்வி நாசமாகி எல்லாம் போயிடும். நீங்க யாரை செலக்ட் பண்றதுன்றதுல அரபு தெரியும்ன்றதுக்காக வேண்டி மட்டும் ஒரு முஅல்லிமை என்ன செஞ்சிடவானா செலக்ட் பண்ணிடுவான். நம்ம என்ன நினைக்க வாப்பமார் உம்மமாரோட பிழையும் அதான். ஒரு பிள்ளை படிப்பிக்கிற டைம்ல ஃபர்ஸ்டா தடியை வச்சிடுறது, தடியை வச்சுட்டு வா குர்ஆன் ஓதுறதுக்குன்னு அவனுக்கு தெரியும் இன்றைக்கு கன்ஃபார்மா நமக்கு அடி கன்ஃபார்மா. ஏன்னா நமக்கு தான் ஆபா பா தெரியலே, அதனால அவனுக்கு ஆபா பார்த்தா நான் அடி. தல்கீனே நம்ம செய்யலை, சின்ன பிள்ளைக்கு தல்கீனே செய்யலை. மூணு வயசுல அடிச்சவங்க இருக்கிறான், மூணு வயசுல. ஏன்னா நம்ம படிப்பிக்க ஒத்தனை உள்ளுக்கு எடுத்துட்டோம்னா அப்புறம் பெரிய ஆள் மாதிரி தான் நமக்கு வழங்கும். மூணு வயசுல எடுத்தாலும் சரி, நம்ம படிப்பிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவன் பெரிய ஆள் மாதிரியான ஃபீலிங் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவன் ரெண்டு விஷயம் சொல்லுவான் தானே, மூணு விஷயம் சொல்ல மாட்டான். ரெண்டு விஷயம் சொன்னதுனால அடுத்த மூணு விஷயத்தை ஆசை வைப்போம். எனவே ஃபர்ஸ்ட் பிழை தல்கீனே சொல்லி பழக்குங்க. தல்கீனு சிபியான், தாலீமு சிபியான் அல்ல, இக்ரா அல்ல, தல்கீன் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தல். சில பிள்ளைகள் ஒரு வருஷத்துல சரியாயிரும், சில பிள்ளைகளுக்கு ரெண்டு வருஷம் ஆகும், சில பிள்ளைகளுக்கு மூணு வருஷம் ஆகும். அதை பார்க்க நம்ம தல்கீன் என்றால் அதுதான். அவனுக்கு ஒரு பத்து மக்தப் சிஸ்டத்தை இலங்கையில என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இத்தனை பேருக்கு ஒரு உஸ்தாத், எட்டு பேரா பத்து பேரா அவருக்கு ஒரு உஸ்தாது, அது கொண்டு வரணும். நமக்கு செலரி கொடுக்கலான்னு வீட்டுல வச்சு ஓதி கொடுக்கணும். விளங்கிட்டா? அப்படி கொண்டு வந்து செஞ்சீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவர் வந்து ப்ரெஷர், அவர் வந்து ப்ரெஷர். நீங்க வார டைம்ல ஒழுங்கா இருப்பார், மற்ற டைம்ல என்ன செஞ்சிருவாரு, ஏதாவது வேகமாக நடத்திக்கிட்டு போவார், புள்ள ஒழுங்கா என்ன செய்யாது, படிக்காது. எனவே தல்கீன் என்று சொன்னால் அந்த புள்ளைக்கு ஆ என்று சொல்லி கொடுக்கிறது, பா என்று சொல்லி கொடுக்கிறது, திருப்பி திருப்பி அந்த புள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். இதனாலதான் இன்றைக்கு இந்த விளக்கம் வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு புரிஞ்சிருக்கு, சாதாரண மக்களை படிப்போட உள்ளவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதனாலதான் அதை கசீதாக்களாக, பாடங்களாக, பாட்டுகளாக, பாடல்களாக அந்த எழுத்தை என்ன செய்யறாங்க, படிப்பிக்கிற எழுத்தை உருவகப்படுத்தி ஒருத்தர் பாவை தூக்கிட்டு போறது, இன்னொருத்தர் ஆவை தூக்கிட்டு போறது. இன்ன என்ன காரணம், அந்த பிள்ளைக்கு தஸ்வீர், தாலீமு தஸ்வீர்னு சொல்லுவாங்க, கண்ணில் வந்து பதிகிற மாதிரி என்ன செய்யறாங்க, அதை படிப்பிக்கிறாங்க. ஸோ முதலாவது எங்களோட பிள்ளைகளுக்கு வீட்டுல குர்ஆனை ஓதி கொடுக்க, முதல் பாடம் குர்ஆன்னு விளங்கிட்டோம், அது தல்கீன்னு விளங்கிட்டோம். கொடுக்க நினைக்கிறவங்க முதலாவது இந்த தாலீம் குர்ஆன் அது இது இவைகளுக்கு முன்னால எழுத்துக்களை படிப்பிக்கிற மாதிரியான எதை நீங்க செலக்ட் பண்ணலாம். சிலர் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா கார்டு கார்டு அமைப்புல என்ன செஞ்சிருந்தாங்க, அந்த இதை செஞ்சிருந்தாங்க, கார்ட்ஸ் அலிஃப் பா தாலாம் கார்டு அமைப்புல அந்த புள்ளையோட கையில கொடுக்கறது. அந்த புள்ள ஆவ எடு, பா எடு, தா எடு, சா எடு, ஜீமேடு, ஹாவ எடு, ஹா எடுன்னு சொல்லி அந்த புள்ளைய அந்த இடத்துக்கு அந்த எழுத்தை பதிய வைக்க பழக்கிறது அவனை.
நம்மளே உம்மாண்டு கூப்பிட, வாப்பாண்டு கூப்பிட, நானாண்டு கூப்பிட அந்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ஆகுது. அந்த பிள்ளைக்கு என்னது ஒரு வருஷம் ஆகுது. காரணம் தல்கீன். அது கேட்டு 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 கேட்டுட்டு தான் அந்த சொல்லு வருது. அது பார்த்து தானே வருது. அலிஃபா மாதிரி நம்மளே பார்த்து தான் வருது. வாப்பா பார்த்து உம்மான்றது இல்லை, உம்மா பார்த்து வாப்பான்றது இல்லை, பார்த்து வாப்பான்றது, பார்த்து உம்மான்றது. அப்போ அதுக்கு பல மனசுல பதியணும். பார்த்த உடனே வான்னு சொல்லுவான். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாத்தையும் இது இதோட சிலர் என்ன செய்யறாங்கன்னா அதோட சேர்த்து ஏபிசிடியும் கூட சேர்த்துடுறாங்க. ரைட்டா? ஆ இது என்ன ஏ, இது என்ன ஆவண்ணா, இது என்ன ஆனாண்டோடனே அவனுக்கு என்னது எல்லாம் சேர்ந்து கன்ஃபியூஸ் ஆகி பாலை வந்து என்ன பானாண்டுறான், பானாவை பாண்டுறான். இவங்களுக்கு எல்லாம் ஆசை, எல்லா லாங்குவேஜும் அஞ்சு வருஷத்துல என்ன யூடியூப்ல ஒருத்தனை காட்டிடுவானே அதை வச்சு இந்த பிள்ளையும் அப்படித்தான் வளரணும் ஒரு ஆசையில தல்கீன் ஃபர்ஸ்ட்டுக்கு செய்யுங்க. எதையாவது எழுத்துக்கள் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற மாதிரி சொல்ற மாதிரி அந்த எழுத்துக்களை வந்து சொல்லி கொடுங்க. இது சின்ன வயசுல ரெண்டு வயசுல இருந்து கூட இது ஆரம்பிக்கிறது. விளையாட்டுத்தன்மை சொல்லி கொடுக்குற ரெண்டு வயசுல இருந்து ஆரம்பிக்கலாம். மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசுக்குள்ள தல்கீன் முடிஞ்சிடணும். அஞ்சு வயசுன்றது மேக்சிமம். அஞ்சு வயசுன்றது மேக்சிமம், மினிமம் அல்ல. இன்னொரு பிள்ளை என்னன்னா நிறைய பேர் அஞ்சு வயசுல தான் ஆரம்பிக்கிறது. தல்கீன் ஆரம்பிக்கிறது எப்ப? அஞ்சு வயசுல தான் ஆரம்பிக்கிறது. அலிஃபத்தை ஆனா அப்போ விளையாட்டுத்தன்மை கொஞ்சம் கூட அதிகமாக ஆரம்பிச்சிடும். எனவே தல்கீனு சிபியான்ன்றது சின்ன வயசுலேருந்து மூணு நாலு அஞ்சு இந்த வயசுலேருந்து என்ன செய்யணும், ஆரம்பிக்க வேண்டும். ஒரு அளவுக்கு அவன் எழுத்துக்களை பிடிச்சிட்டு வர தல்கீனு சிபியானே என்னது சில நூல்கள் இருக்குது, தல்கீனு சிபியானே சில நூல்கள் இருக்குது. அல்லது நம்ம ஈஸியான முறையில் ஆரம்பிச்சிடலாம். இந்த விஷயத்துல நீங்க எந்த சிலபஸும் எதை விட சிறப்பு இல்லை, சொல்லிக் கொடுப்பவரை தவிர. சொல்லிக் கொடுப்பவர் தான் இங்க சிறப்பு. அதை விட இந்த சிலபஸ்ல ஓதினா நல்லா வரும், அந்த சிலபஸ்ல ஓதினா நீங்க எந்த சிலபஸும் இல்லை. அந்த எழுத்துக்கள் அழகான முறையில் அவனுக்கு சொல்லி கொடுக்குற அமைப்பு. இந்த தல்கைனு சிபியான்ல இன்னொரு பிள்ளையை பாருங்க, அலிஃப்னு சொல்லி கொடுக்குறது அவனுக்கு. இது என்னது? அலிஃப். இது என்னது? ஆ. அவன் ரெண்டு எழுத்துன்னு நினைச்சிடறான். அலிஃபுன், அலிஃபுன்னா அந்த எழுத்துட பெயர். விளங்கிட்டா? நாம் எப்பயாவது தமிழ்ல அப்படி படிச்சு கொடுக்க, இது அகரம், இது ககரம், இது தகரம்னு படிப்பிக்கிறோமா? இல்ல, தமிழ்ல ஆனான்னு சொல்லி கொடுக்குறோம். சரியா? ஆவண்ணான்னு சொல்லிக்கிறோம். அப்ப ஆ ஆன்றதான் அது ஈனா அப்படின்றோம். இதே மாதிரிதான் அரபுலையும் ஆ ப தா இப்படித்தான் சொல்லி கொடுக்கணும். அலிஃபுன் பாவுன் தாவுன் அது உச்சரிப்பல்ல, அது அந்த எழுத்துட பெயர். அலிஃபுன் என்றது எழுத்துட பெயர், பாவுன் என்றது எழுத்துட பெயர். எழுத்துட பெயர் அந்த பிள்ளைங்க சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு இப்படி சொல்லிக் கொடுக்கணும். இது குர்ஆன், தாலீமுல் குர்ஆன், ஆசிரியர் இவர், விளங்கிட்டா? அதுக்கு பின்னால் இதுக்கு பேர் முன்னுரை, அதுக்கு பின்னால் இது அலிஃப் பா தா, இதெல்லாம் அரபு எழுத்துக்கள், இதுக்கு அப்ஜத்துன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப பிள்ளை பிள்ளைகளுக்கு வெறும் உச்சரிப்பு ஆ பா தா இந்த தல்கைனை சொல்லி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த தல்கையில் அவனுக்கு மஹ்ரஜ் வந்துடும்.
அந்த தல்கீன்ல அவனுக்கு மஹ்ரஜ் வந்துடும். அப்படின்னா என்ன, அவன் வந்து ஹா என்று சொல்லி கொடுக்கறதுல ஹா வந்துடும் அவனுக்கு. ஜீம்னு சொல்லி கொடுக்கறதுல ஜீம் வந்துடும். ஹா என்று சொல்லி கொடுக்கறதுல ஹா வந்துடும். ஏன் எங்கட எங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த மஹ்ரஜில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னா, வாது வா, அடுத்தது வந்து காஃப் காஃப் ஐன் கைன், இவைகள்ல வந்து என்னது பிழை வர வாய்ப்பு இருக்குது. அந்த பிழையை நினைச்சு உசுர விட்டுறக்கூடாது நம்ம. அவனுக்கு கைன் வருதில்லை அப்படின்னு சொல்லி, கைன் வருதில்லைன்னு சொல்லி சில வீட்டுல சொல்லுவோம் ஐன் கொயின் பழகிக்கிறான் சில பிள்ளைகள். ஐன் கொயின், அவனுக்கு கைன் வருதில்லை, வாது வருதில்லை. அதனாலதான் ரசூலாங்களுக்கு சொல்லுவாங்க அஹ்சனு மன் நதக பித்தாத், லாதை உச்சரித்தவர்கள் மிகவும் சிறந்தவர்கள். யாருக்கு? ரசூலாங்களுக்கு. அப்படின்னு ஏன் அப்படி சொன்னது? அரபு மொழியில இருக்கிற ஸ்பெஷல் எழுத்தது வாது. அதனாலதான் அரபு மொழியில லாதை உச்சரித்தவர்களே மிகவும் சிறந்தன்னு சொன்னது அதனாலதான். இந்த லாத உச்சரிக்க இல்லாத வரலாற்று பிள்ளையா மாத்திரப்படாது. ஹாஃபிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஹாஃபிஸ் தான் அவ்வளவு பெரியவங்களாம் உச்சரிக்கிறாங்க. அதை உருதுக்கு அப்படி ஆகிட்டது. சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. எனவே இந்த உச்சரிப்பு விஷயத்துல நம்ம மஹரஜுகளை கற்றுக் கொடுத்தல் என்ற பகுதி மிக பிரதானமான ஒரு பகுதி. அந்த பிள்ளைக்கு தல்கீன் செய்யற டைம்ல, குர்ஆன எழுத்தை சொல்லி கொடுக்குற டைம்ல மஹரஜோடு சொல்லி கொடுக்கணும். மஹரஜை கூட தஜ்வீத் சிஸ்டம்ல போடக்கூடாது. இப்போக்கு சும்மா எழுத்தை சொல்லி கொடுத்துட்டு போவாங்க, பொறவு மஹரஜ் தஜ்வீதுக்குள்ளால வருமென்று மஹரஜோட சொல்லி கொடுக்கறதான் தல்கீன். மஹரஜோட சொல்லி சொல்லி கொடுக்குறது. அந்த பிள்ளைக்கு இப்படியும் காட்டக்கூடாது. வாயை காட்டுறது, வாய் படத்தை பாருங்க, நீ வந்து எப்படி உச்சரிக்கணும்னா இந்த தொண்டை இருக்குது, இதுக்குள்ள நாக்க போடுன்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி கொடுத்து அவனுக்கு தொண்டை செக்ஷனா விளங்கும். அது படம் போட்டு தாலி குலா அடிச்சுக்கிறான். இப்ப படம் கொட்டு இது முதலாவது, ரெண்டாவது, மூணாவது தொண்டைக்குள்ள அந்த பிள்ளைக்கு சாப்பிட்ற மாதிரி தான் அது விளங்கும். விளங்கிட்டா? அதெல்லாம் ஒரு பிழையான அணுகுமுறைகள். உச்சரிப்பு சொல்லிக் கொடு. அவனுக்கு கலையை நீங்க படிப்பிக்க கூடாது. வாய் நுனியால் உச்சரித்தால் இது, அடித்தொண்டையால் உச்சரித்தால் இது, அது நீ படிச்சுக்க, உனக்கே விளங்குது ஒழுங்கா என்னன்றது. அந்த பிள்ளையை கொண்டு போய் தொண்டையை காட்டி படிப்பிக்கிறதெல்லாம் பிழை. ஒரு கேள்வி வருது, ஆஹ் என்ன தொண்டையை காட்டி படிப்பிக்கிறதுக்காக வேண்டி சொல்லி என்ன அதாவது ஃபேஸ் கவரை நீக்கலாமா? ஏன் அந்த தொண்டை அது வாயை பார்த்து உச்சரிக்கிற உச்சரிப்பை வச்சு தான் விளங்கணுமா? இதெல்லாம் எல்லை மீறி போற வேலைகள். விளங்கிட்டா? எல்லை மீறி போற. எனவே தல்கீன் என்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நல்லா விளங்கி. நான் இதை சொல்றதுக்கான அநியாயமா பிள்ளைகள் அடிபடுறாங்க, அநியாயமா பிள்ளைகளுக்கு கல்வியில வெறுப்பு வருது, அநியாயமாக மதரசாக்கள் உஸ்தாத்மார்கள் இந்த முஅல்லிமார்கள் தவறான இடத்துக்கு என்ன செய்யறாங்க, நடந்து கொள்றாங்க. அதாவது ஒரு கோபப்படுற அளவுக்கு நடந்து கொள்றாங்க. தல்கீனை கொண்டு வந்து தாலீம்ல ஜாயின் பண்ண அவனுக்கு வயசு தெரியா வித்தியாசம் எல்லாம் என்ன புள்ள சின்ன வயசுல ஹிஃபுது ஆகணும்னு சொல்லி நாலு வயசுல கொண்டு போய் சேர்த்துறது. அவங்க எட்டு வயசு பொடினு மிக்க ரெண்டு பேருக்கும் ஒரே அடி தான், ரெண்டு பேருக்கும் ஒரே அடி தான். அவன் அப்பதான் கல்வி வெறுப்பா மாறும், கல்வி வந்து வெறுப்பா மாறும். தல்கீன் தல்கீன் தான். எனவே இது வந்து சிறிய வயசுல நீங்க எப்ப ஆரம்பிச்சாலும் நல்லது, ஒரு வயசுல ஆரம்பிச்சாலும் நல்லது. புள்ளைய தோல்ல போட்டுக்குன்னு என்ன செய்யுங்க, குர்ஆனை ஓதுங்க. புள்ளைய தோல்ல போட்டுக்குன்னு குர்ஆனை ஓதுங்க, குர்ஆனை ஓதி பழக்குங்க. அப்படி செய்யற நேரத்துல அந்த புள்ளைக்கு அந்த உச்சரிப்பு என்ன செய்யும், சரியா வரும். அவன்கிட்ட பேரை ஒழுங்கா கூப்பிடுங்க. அந்த அதிரமானன்றது இவர் அதிரமான் நல்லா மஹ்ரஜ் படி என்ன செய்யணும்? குர்ஆன் ஓதுற. நீ முதல்ல அப்துல் ரஹ்மான் அவனை கூப்பிடு, அவனை அதிரமான் கூப்பிட்டுட்டு மஹ்ரஜ் படி ஓதணுமா? அப்ப அப்படித்தான் கூப்பிடுறது, வேறே ஒழுங்கா கூப்பிடுறது இல்லை. ரைட்டா? ஃபாத்திமான்றது நீ ஃபாத்திமான்னு கூப்பிட்டு காட்டு, அப்ப அவன் மஹ்ரஜ் உனக்கு வருது இல்லை அந்த பக்கத்துல. ரைட்டா? இது இல்லாம எப்படி அந்த புள்ள மஹ்ரஜ் படி ஓதும்? வீட்டுல உள்ள புள்ளே நம்ம ஒழுங்கா கூப்பிடுறோம் இல்ல. முசாப் அப்படின்றது முசாப், ரைட்டா? முசாப்ன்றது கொஞ்சம் பேர் பேர் தலைகீழா மாறிக்குது. என்ன காரணம்? இதுதான். ரைட்டா? அப்ப எனவே பெயர்களை உச்சரிச்சு கூப்பிடுறது, விஷயங்களை உச்சரிச்சு சொல்றது, குர்ஆனை எடுத்து ஓதுன்றது. குர்ஆனா அவனுக்கு உச்சரிப்பு வருமா? வர. நீ குர்ஆன் என்று சொல்லி பழகு, குர்ஆன் என்று சொல்லி பழகு, அதட்டே அந்த புள்ளைக்கு அது பதிவு. நீ பேசுற அன்றாட விஷயங்கள் கூட அவனோட தல்கீன் அவனுக்கு என்ன செய்யும்? பதிவு. உன்னை நீ மனைவியை கூப்பிடுற சலாம் சொல்ற முறை வணங்கிட்டா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா அவனுக்கு ஐன் வருமா? அவனுக்கு சலாம் அலைக்கும்னு சொல்லி பழகு. வணங்கிட்டா ஜஸாக் அல்லாஹு ஹைரான்னு சொல்லி அவனுக்கு காதுல விழும். விளங்கிட்டா? நீ த குர்ஆன் ஒரு டைம்ல அல்ஹம்த கொஞ்சம் சவுண்டு போட்டு ரசூலாங்க மற்றவர்களுக்கு சஹாபாக்களுக்கு கற்பிக்கிறதுக்காக என்ன செஞ்சுக்கிறாங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா உச்சரிச்சு ஓதிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலாங்க எப்படி அழகான முறையில் உச்சரிச்சு ஓதுவாங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உச்சரிப்பாங்க, எப்படி நீட்டுவாங்கன்னு சொல்லி. இதுக்கெல்லாம் பேர் தல்கீன், சொல்லி கொடுக்கிறது, வெறும் சொல்லி கொடுத்தல், கற்பித்தல் அல்ல. இதுக்கு கவனம் எடுங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் தடியெல்லாம் தூக்கி ஒரு பக்கத்துல போட்டுட்டு சிலபஸை செலக்ட் பண்றது அந்த டைம்ல தடமாறாம எடுத்து வச்சு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து கொண்டே இருங்க. இடையில ஒரு ஆசை வரும், ஒரு மாசத்துல எதுக்கும் சும்மா கேட்டு பார்ப்போம் ஒழுங்கா சொல்றானான்னு வரும். இறங்காதீங்க, சைத்தாண்ட வேலை. அது எதிர வேலை? சைத்தானுடைய வேலை. என்ன காரணம்னா அவன் புள்ள இப்ப இது என்னன்னு சொல்லுமானா அந்த புள்ள இப்படி பார்க்கும். சில வேலை முதல் எழுத்துக்கே அப்படி பார்க்கும், விளங்காதவன் போல இருக்கிறே, ஏண்டா நான் ஒரு மாசமா சொல்லி கொடுக்குறோன்னு பார்க்க. நீங்க அதை யோசிக்காதீங்க. விளங்கிட்டா? தல்கீன் அதை சொல்லி கொடுத்துக்கொண்டே இருங்க, டெஸ்ட் பண்ண போகாதீங்க, பாடம் கேட்க போகாதீங்க. அது வந்து ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அழகா, இது வந்து எல்லா கல்வியிலையும் தான், குர்ஆன் கல்வி மட்டுமல்ல, எல்லா கல்வியிலையும் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தல் தான். பாடம் கேட்காதீங்க. பாடம் கேட்கிற மைண்ட் செட்ல அவன் இல்லை. அவனுக்கு வந்து இது ரிசீவ் பண்ணதுக்கு ஆசையா இருப்பான் அவன், ஆனா அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் தல்கீன். இந்த தல்கீன் நீங்க எதையெல்லாம் சேர்த்துக்கங்கன்னு சொன்னால் அத்தாலிமு தஸ்வீரி. தாலிமு தஸ்வீரினா படங்களை பார்த்து கற்பித்தலையும் சேர்த்துக்கோங்க. படத்தை அங்கேயும் கேள்வி கேட்க வேணாம், இது என்னன்னு சொல்லுன்னு கேட்காதீங்க, இது என்னன்னு சொல்லுன்னு கேட்காதீங்க, காட்டி கொடுங்க, இது கொடுங்க, இது கொடுங்க. உதாரணம், சில பிள்ளைகள் தானா விரும்பி ஒரு கார்ட்டூன்ல இந்த ஆ பா தா படிச்சுட்டீங்க, உங்களுக்கு ஆசை வந்துடக்கூடாது. என்ன ரெண்டு கிழமையில இதை பேர் என்னன்னு கேட்டு பார்ப்போம், எவ்வளோ நாள் பார்க்குறான் தானே கேட்டீங்கன்னா அதோட அந்த செக்ஷனை அவன் மூடிடுவான். இது வந்து என்னது நமக்கு டெஸ்டிங்குள்ளே அவன் இன்ட்ரெஸ்டாக போகிற செக்ஷனை மூடிடுவான். எனவே என்னென்ன மூலங்கள் எல்லாம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு எழுத்துக்களை அறிமுகப்படுத்த, எந்த மொழியுடைய எழுத்தாக இருந்தாலும் கணக்கு இலக்கங்களாக இருந்தால் அறிமுகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த மொழிகள்லாம் விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க செய்யுங்க. அவைகளில் முழு கவனம் எடுங்கள். இதுக்கு பேர் என்ன? தல்கீன். இது ஆசிரியர்களுக்கு வழிகாட்டுங்க, பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதைத்தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு செய்யணும், வீட்டில் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம்.